Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டான நல்லா டேஸ்டான பச்சை பட்டாணி புலாவ் தாங்க செய்ய போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கோம். 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கையை வச்சு பிசைஞ்சு கழுவக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றி அப்படியே கலக்கி தான் விடணும். கையை வச்சு நல்லா பிசைஞ்சு கழுவுனா ரைஸ் வந்து உடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அப்படி கையை வச்சு இப்படி கிண்டி தான் கொடுக்கணும். 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுடலாம். நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் காரத்துக்கு நான் பச்சை மிளகா ஒரு 7 எடுத்திருக்கேன். 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். சிறிய துண்டு இஞ்சி ஒரு 5 துண்டு எடுத்திருக்கேன். நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மை போல் வேண்டாம், லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் போதும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதே சமயம் சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நெய் சேர்த்தாச்சு. நெய் நல்லா சூடேறட்டும். இப்போ ஒரு பெரிய துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு ஜாதிபத்திரி, ஒரு ஸ்டார் பூ, ஒரு கல்பாசி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 4 வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா நீட்டாக வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்படி சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாதம் அள்ளி சாப்பிடும் போதும் அதை பார்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லேயர் லேயராக நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு சாதம் சீக்கிரமாக கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லா லேயர் லேயராக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு அதையும் சேர்த்து நல்லா பச்சை மணம் போக நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. கருகாமல் மட்டும் பார்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பல்ல மீடியமாக நல்லா வச்சுக்கோங்க. கருகுனுச்சுன்னா லைட்டாக கசப்பு வரும் ரைஸில். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு கப்பு நிறையா பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துட்டு 2 கிண்டி அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வெந்து வரட்டும். நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ குக்கரில் சேர்த்துடலாம்.
எல்லா ரைஸும் அப்படியே சேர்த்துடலாம். இந்த ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதுமே ஒரு கல் உப்பு அதிகமாக போடுங்க. அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது அந்த டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ கரண்டி வச்சு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ நான் தண்ணிக்கு பதிலாக நான் தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி வெறும் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் வந்துட்டு மொதல் பால் ரெண்டாவது பால்னு அடித்து எடுப்போம்ல, புளிஞ்சு எடுப்போம் இல்லையா, அதை தான் ஊற்றிக்கிட்டேன் நான். நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துடலாம். இப்போ புதினா இலை 2 கொத்து எடுத்தேன். அதில் பாதி தான் சேர்த்துக்கிறேன், நிறைய சேர்க்க தேவையில்ல. சும்மா கொஞ்சமாக சேர்த்தா போதும், மீதி எடுத்து வச்சிடலாம். இப்போ பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு மிளகா மட்டும் அப்படியே உடச்சி மட்டும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணியும் சேர்க்க வேணாம், அரைச்சும் சேர்க்க வேணாம், இப்படி உடச்சி மட்டும் சேர்த்துக்கங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கரண்டி வச்சு அப்படியே சுற்றி சுற்றி தான் கிண்டணுமே தவிர கண்ணா பின்னான்னு கிண்டக்கூடாது. இப்போ உப்பு டேஸ்ட் பார்த்துக்க, உப்பு பத்தலனா மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக ஸ்டீம்லாம் போகட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஸ்டீம்லாம் போயிடுச்சு. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அப்படியே அழகாக தூக்கிட்டு இருக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. நல்லா கம கம கமன்னு வீட்டையும் நல்லா சுற்றி அடிக்குது, நல்ல வாசனை. இப்போ அப்படியே நல்லா மெலிசான கரண்டியை இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. தின்னாக அப்படி மெலிசாக அடிச்சு கரண்டி வச்சு கிண்டி கொடுத்துக்கலாம். அப்போ தான் சாதம் நல்லா குழையாமல் வரும். இப்போ லைட்டாக அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே விட்டு விட்டு தூக்கி தூக்கி கொடுக்கலாம். ஏன்னா மேலேயே அந்த ஸ்பைசஸ்லாம், பச்சை பட்டாணி, இந்த வெங்காயம் எல்லாம் மிதங்கி வந்திருக்கும். அதனால் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வெறும் சாதம் மட்டும்தான் இருக்கும். அதனால் அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். இப்படி லைட்டாக அப்படியே தூக்கி தூக்கி தான் கொடுக்கணும். லைட்டாக அப்படியே கிண்டி கிண்டி கொடுத்துக்கலாம். சாதம் பாருங்கள், இப்போ அடியில் வச்சு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்மளுக்கு சாதம் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவும் இல்லை, கருகவும் இல்லை. நல்லா கம கம கமன்னு நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக வந்திருக்கு. இது தொட்டு சாப்பிட்றதுக்கு வெஜ்ஜு குருமா, நான்வெஜ் குருமா எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் ரைத்தா கூட கூட வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா உதிரி உதிரியாகவும் இருந்தது. இப்போ குக்கர்லேயும் வச்சுட்டா சாதம் இருக்க ஆற ஆற பார்த்திங்கன்னா கெட்டினா கட்டி விழுந்து போயிடும். அதனால் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். குக்கரில் பாருங்கள், கொஞ்சம் கூட கருகவும் உள்ள ஒட்டவும் உள்ள அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா வள வளன்னு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசிச்சு சாப்பிடுங்க. Tata, bye bye, see you.